Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் நம்ம சேனலில். ஒரு லோட்டஸ் வந்து எப்படி நம்ம மலர வைக்கிறது. பொதுவாக ஹைப்ரிட் லோட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா மலராது, அதை இந்த மாதிரி ஹோல் தான் வரும். பார்த்திங்கன்னா சென்டரில் மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் சிங்கிள் லேயராக இருந்ததுன்னா பெட்டல்ஸ் வந்து அதுவாக மலர்ந்துடும். ஆனால் இந்த மாதிரி மல்டி பெட்டலாக இருந்தால் நாம் தான் மலர வைக்கணும். பாருங்கள், அடுத்தடுத்த பட்ஸ் இருக்குது. இது காவேரி. ஆனால் வெயில்னால பாருங்கள் ஒரு பட்டு வந்து கருகி இருக்குது. இது நேச்சர் தான், பிளான்ட்டே வந்து கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டு பாருங்கள், ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆனால் பூக்கிற வரைக்குமே நம்ம கொஞ்சம் டபுள் மைண்டடாக தான் இருக்கணும். வந்தாலும் வரலாம், காஞ்சி போனாலும் போகலாம். இப்போ வாங்க, இதை வந்து எப்படி நம்ம மலர வைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நடுவில் ஹோல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மலர வைக்கலைன்னா அதுவாக அப்படியே காஞ்சி விழுந்துடும். இப்படி ரெண்டு கை வச்சு பெட்டல்ஸை மெது மெதுவாக மெது மெதுவாக அப்படியே நகர்த்தி விடணும். இது இந்த மாதிரி இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது அதை பிரித்து விடுறது. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, ரொம்ப டெலிகேட்டாக இருக்கிறதுனால.
그걸 아는 순간 두려워.
பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்னு
에어컨 영원할 수
பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஃப்ளவர் பார்த்திங்கன்னா லோட்டஸில் எப்பயுமே சின்னதாக வரும். லோட்டஸ்ன்னு இல்லை, லில்லிலையுமே அப்படி தான் ஃபஸ்ட் ஃப்ளவர் வந்து சின்னதாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃப்ளவர் சைஸ் வந்து பெருசாகும். நீங்கள் இதுவே வந்து லோட்டஸையும் லில்லியும் பெரிய பெரிய டப்பில் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா பெரிய ஃப்ளவராகவும் நிறைய ஃப்ளவரும் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து நம்மளோட அடுத்த வெரைட்டி சுபத்ரான்னு இது ஒரு வெரைட்டி. காவேரி சுபத்ரா ரெண்டுமே செமி ட்ராபிக்கல் தான். இதுவும் ஃபஸ்ட் ஃப்ளவர் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காவேரியை விடவே இது ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து பார்த்தா எல்லாமே பிங்காக தான் இருக்கும். ஆனால் பார்த்தா ஷேடு தான் வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளவருக்குமே லோட்டஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளவருக்குமே ஒவ்வொரு தனித்தனியான ஒரு யூனிக்னஸ் இருக்குது. இதோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி லோட்டஸ் வந்து உங்களுக்கும் உங்கள் வீட்லேயும் மலரணும், லில்லி உங்கள் வீட்லேயும் மலரணும் அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லில்லியும் லோட்டஸ் டியூபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. காண்டாக்ட் பண்ணி என்னென்ன வெரைட்டி அவைலபிளாக இருக்குது, எவ்வளோ ரேஞ்சு, சிசி எவ்வளோ, அதெல்லாம் வந்து நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். அதே மாதிரி பேக்கிங்க்கு முன்னாடி உங்களோட பிளான்ட்டு பிக்கை நான் எடுத்து ஷேர் பண்ணிடுவேன். லில்லி பிளான்ட்டாக இருந்தால் லீவ்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணி அனுப்புவேன். அப்போ தான் வந்து வெயிட்டேஜ் கம்மியாகும், சிசியும் கம்மியாகும். நிறையா லீவ்ஸ் அழுகி செடியும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். டியூபரில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. என்ன டியூபர் காமிக்கிறனோ அது அப்படியே வந்துடும். க்ரோயிங் டிப்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் டியூபரோட விலை இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி.